கலை கலை அப்படிங்கிறது சமூகத்தோட கண்ணாடின்னு சொல்லலாம். சமூகத்தில் என்ன நடக்குதோ அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, கலை அப்படியே பிரதிபலிக்கும். ஆனால் வெறுமனே பிரதிபலிக்கிறது மட்டும் கலையோட வேலை இல்லை. சமூகத்தில் நடக்கிற நல்லதோ இல்லை கெட்டதோ அதோட வீரியத்தை காட்டுறதும் அதனோட விளைவுகளை காட்டுறதும் தான். அதன் மூலம்தான் சமூகம் தன்னை நல்ல விதமாகவோ இல்லை கெட்ட விதமாகவோ கட்டமைச்சுக்கும். அந்த கலையில் மிக முக்கியமானது தான் சினிமா. மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஊடகம். ஆனால் இந்த சினிமா இன்னைக்கு எதை பிரதிபலிக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட கவலையாக இருக்குது. காரணம் என்னன்னா, சினிமாங்கிறது கலைங்கிறத தாண்டியாச்சு அல்லது மறந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அது முழுக்க முழுக்க வியாபாரமாக மட்டும்தான் இருக்குது இந்த சினிமா. அதனாலேயே இந்த சமூகம் நல்லா இருக்கிறதுக்கு பதிலாக இன்னைக்கு குற்றவாளிகள் நிறைந்த உலகமாக மாறிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு குடிக்கிறது தப்பு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லி ஒரு படம் வருதுன்னா அந்த படத்தை பார்த்துட்டு குடிக்கிறவங்க மனசு உறுத்தணும், திருந்தணும், முடிஞ்ச அளவுக்கு அந்த குடிப்பழக்கத்தை வந்து சில நாட்களாவது தள்ளி போடணும். ஆனால் அப்படி நடக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக அந்த படத்தை பார்த்துட்டு குடிகாரங்க மேலும் அதிகமாக தான் குடிக்கிறாங்க. அதற்கு காரணம் அந்த படத்தோட இயக்குனர் தான். ஏன்னா படத்தில் ஹீரோ குடிக்கிறதால ஏற்படுற பாதிப்பை காட்டுறதுக்கு பதிலாக, அந்த பாதிப்போட தீவிரத்தை காட்டுறதுக்கு பதிலாக அவன் குடிக்கிறத அந்த ஸ்டைலை அதை ரொம்ப க்ளோரிஃபை பண்ணி ஹீரோயிசமாக காட்டியிருப்பாங்க. அப்புறம் ஆடியன்ஸும் அதைத்தான் அப்படியே ஃபாலோ பண்ணுவான். படமும் ஜெயிக்கும். உடனே ஆடியன்ஸ் இதைத்தாம்பா விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ட்ரெண்ட் செட்டர் படமாக நினச்சி அதே மாதிரி படங்களாக எடுத்து குவிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் காதல் படங்களோட தாக்கம் சமூகத்தில் பெரிய விளைவுகளை ஏற்படுத்துச்சு. இந்த பையனைத்தான் நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், வாழ்ந்தா இந்த பொண்ணோட தான் வாழுவேன், எங்கள் காதல் புனிதமானது, அவ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை, வாழ்க்கையில தான் ஒன்று சேர முடியல, அட்லீஸ்ட் சாவுலியாவது ஒன்று சேருமே அப்படின்னு சொல்லி எத்தனையோ காதல் ஜோடிகள் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த கால தினத்தந்தியை படித்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு காதல்ங்கிற ஒரு விஷயத்த நம்ம படைப்பாளிகள் ஓவர் ஹையாவே காட்டியிருப்பாங்க. அப்புறம் அடாவடித்தனம் பண்ணுற ஹீரோ, இந்த கான்செப்டை வச்சு நிறைய படங்களை உருவாக்குனாங்க. அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்நேரமும் ஹீரோயின் பின்னாடி சுற்றி சுற்றி ஹீரோயினை லவ்வுங்கிற பேரில் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணியே காதலிக்க வச்சுருவான். இதை பார்த்துட்டு நிஜத்தில் பல பசங்க என்ன பண்ணிக்காங்கன்னா, காலேஜ் போயிட்டுருக்க வேலைக்கு போகிற பல பொண்ணுங்களை ரோட்டில், தெருவில், பஸ் ஸ்டாப்பில், பஸ்ஸில் இப்படி நிறைய இடங்களில் டார்ச்சர் பண்ணி பண்ணி நிறைய பொண்ணுங்க தற்கொலையே பண்ணியிருக்காங்க. அல்லது தன்னை லவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி எத்தனையோ பொண்ணுங்க முகத்தில் இந்த பசங்க ஆசிட் அடித்து அவங்க வாழ்க்கையவே நிர்மூலமாக்கியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெண்டு வந்துச்சு. காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகாத ஹீரோ அப்பாவை கெட்ட வார்த்தையே திட்டிகிட்டு இருப்பார், கலாய்ப்பார். இது மாதிரி பல படங்கள். உதாரணத்துக்கு நம்ம dhanush ஓட நிறைய படங்களை சொல்லலாம். அதுக்கப்புறம் கிராமத்தில் கலவரத்துக்கு காரணமான சாதி பெருமை பேசக்கூடிய பல படங்கள், சின்ன கவுண்டர், தேவர் மகன், எஜமான், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுடியாக கேங்ஸ்டராக இருக்கிற ஹீரோவை துரத்தி துரத்தி காதலிக்கிற ஹீரோயின், இந்த கான்செப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்துருக்கு. டூ தௌசண்டில் இந்த ட்ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப பெரும்பான்மையான இடத்த பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு இந்த வருஷங்களில் மட்டும் நூற்றுக்கு மேலே கேங்ஸ்டர் படங்களே வந்திருக்கும். இதே மாதிரி தான் இன்னைய தேதிக்கு ட்ரெண்டாக இருக்கிற படங்கள்னால் அது வன்முறை படங்கள். நான் முன்ன சொன்ன மாதிரி கேங்ஸ்டர் படங்களில் வன்முறை இருக்கும். ஆனால் இன்னைக்கு வன்முறை மட்டும்தான் படங்களாகவே வருது. வன்முறை படங்கள் அப்படிங்கிற ஜானரே வந்துருச்சு. உதாரணத்துக்கு K G F two, K G F, Vikram, Beast, Leo, Jailer இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படங்களோட அடிநாதமே வன்முறை மட்டும்தான். அதை எந்த இயக்குனர் குளோரிஃபையாக ரொமான்டிசைஸ் பண்ணி ஹீரோயிசமாக காட்டுறாங்களோ அந்த இயக்குனர் தான் இன்னைக்கு பெரிய இயக்குனர், மாஸ் இயக்குனர், அதிக சம்பளம் வாங்குற இயக்குனர். மாஸ் பில்டப்புங்கிற பேரில் ஹீரோ தன்னை சுற்றி நிற்கிற நூறு பேரை கொல்றதும் விதவிதமான சண்டை காட்சிகளும் வித்தியாசமான முறையில் கொலைகள் பண்ணுறதும் இன்னைக்கு வந்து ரசிகர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சு கொண்டாடுறதும் நடந்துட்டு இருக்கு. அதுவும் ஒரு படத்தில் வில்லனை விட ஹீரோ தான் அதிகமாக கொலை பண்ணுறான். இந்த படங்களுக்கு பேர் அவங்க வச்சது பிரம்மாண்டமான ஆக்ஷன் படங்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் பிரம்மாண்டமான வன்முறை படங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த படங்களுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வந்து யூஏ கொடுத்துட்றாங்க. ஸோ குழந்தைகளும் இந்த படங்களை பார்க்குறாங்க. அப்படி பார்க்குற குழந்தைங்க மனசில் இந்த வன்முறை படங்கள் ஏற்படுத்துகிற தாக்கத்தோட விளைவுகள் தான் நாம் தினமும் நியூஸ் பேப்பர்லையும் சோசியல் மீடியாலையும் பார்க்குற நூற்றுக்கணக்கான குற்றச் செயல்கள். கொலைகளை ரசிக்கிற மனநிலையை இந்த வீடியோ கேம்ஸ் கொடுக்கறத விட சினிமாக்கள் பல மடங்கு தருது அப்படிங்கிறது தான் உண்மை. கேம்ஸில் கூட பார்த்தீங்கன்னா வெறுமனே பொம்மை தான். ஆனால் சினிமாவில் உயிருள்ள நடிகர்கள், தத்ரூபமான நடிப்பு, இதெல்லாம் பார்க்குற குழந்தைகளோட ஆள் மனசில் நாம் வன்முறையை மிகப்பெரிய அளவில் விதையாக விதைச்சிட்றோம் அப்படிங்கிறது தான் மறுக்கவே முடியாத கசப்பான நிஜம். இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேள்வியில் வரும். சினிமா பார்த்து தான் கெட்டு போகிறாங்களா அப்படிலாம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நைன்டிஸில் வந்த இந்த சக்திமான் அப்படிங்கிற தொடரை பார்த்துட்டு எத்தனையோ குழந்தைங்க சக்திமான் வந்து என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி மாடியிலிருந்து விழுந்து பலியாயிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் சாலி கிராமத்தில் ரெண்டு சின்ன பசங்க தன்னோட சக வயசு பையனை கொன்னுட்டு போலீஸ் கண்டுபிடிக்காது அப்படின்னு நினச்சி மிளகாத்தூளை வந்து தூவி விட்டுருக்காங்க. போலீஸ் விசாரித்தப்போ அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்கள் கில்லி படத்தில் வர மாதிரி மிளகாய்த்தூள் தூவுனா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற தைரியத்தில் கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து அதை விட பல மடங்கு சிறுவர்கள் செய்கிற குற்றங்களோட எண்ணிக்கை நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெருகியிருக்கு. பேசுனாவே தீந்துடும் அப்படிங்கிற சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் தடாலடியாக கோவப்பட்டு கைகலப்பாகி கொலையில் முடிகிறத நம்ம அடிக்கடி பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னா சிம்பிளாக சில விஷயங்கள் இருக்குது. படைப்பாளிகள், இயக்குநர்கள், சினிமாங்கிறது வியாபாரம் மட்டும் இல்லை, அடிப்படையிலேயே அது ஒரு கலை, சமூக நல் மாற்றத்துக்கான விதை அப்படிங்கிறத கொஞ்சமாவது மனசில் ஏற்றிக்கணும். அப்படி இருக்கிறப்போ கடைசி விவசாயி, ஜெய்பீம் மாதிரியான படங்களோட எண்ணிக்கையை அதிகமாக்கி vikram, leo, jailer மாதிரியான வன்முறை படங்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அந்த ட்ரெண்டே காணாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே சமயம் இன்னும் சில பேர் கேட்பாங்க, ஏப்பா சினிமாவில் கருத்து சொன்னால் மட்டும் திருந்திடுவாங்களா, இந்த லஞ்ச லாவண்யம்லாம் ஒளிஞ்சிடுமா, நாடு முன்னேறிடுமா அப்படின்லாம். நிச்சயமாக இது சாத்தியம் அப்படிங்கிறதான் நூறு சதவீதம் உண்மை. யாருக்கு தெரியும், ஒரு இந்தியன் படத்தையோ இல்லை ரமணா படத்தையோ பார்த்துட்டு லஞ்சம் வாங்குற அதிகாரிகள் அட்லீஸ்ட் அந்த குற்ற உணர்ச்சியால் ஒரு ரெண்டு நாளாச்சும் லஞ்சம் வாங்காமல் இருந்திருக்கலாம். இன்னைக்கு லாலாலான்னு கிண்டல் செய்யப்படுற விக்ரமன் படங்களை பார்த்துட்டு லைஃபையே முடிச்சுக்கலாம்னு நினச்ச பல பேர் எனர்ஜியாகி இன்னைக்கு பெரிய உயரத்தில் இருந்திருக்கலாம். சரி, இதெல்லாம் கூட வேணாம், தெரிஞ்ச உதாரணமே பல இருக்குது. என்னன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தியோட கொள்கையான அகிம்சைக்கு பெரும் பங்கு இருக்குது. அப்படிப்பட்ட அகிம்சைக்கு மூல புள்ளியே அவர் சின்ன வயசில் பார்த்த ஹரிச்சந்திரா அப்படிங்கிற நாடகம் தான். அந்த நாடகத்தை பார்த்துட்டு தான் இனிமே நாம் உண்மையை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு அவர் எடுத்த அந்த கொள்கையோட பெரும் நீச்சி தான் இந்த அகிம்சை அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு நூறு சிகரெட் பிடிச்சிட்டு இருந்த இயக்குனர் வெற்றிமாறன் சூர்யாவோட வாரணமாயிரம் படம் பார்த்துட்டு தான் நான் சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தையே விட்டேன், இன்னைக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காரு. கடைசியாக ஜெய்பீம்னு ஒரு படம் வந்ததுக்கு அப்புறமா லட்சக்கணக்கான விளிம்பு நிலை இருளர் பழங்குடி இனத்திற்கு, ஆதி திராவிட பழங்குடி இனத்திற்கு இந்த அரசாங்கம் நிலப்பட்டா கொடுத்துச்சு. அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே முன்னேற்றத்தையே அந்த ஜெய்பீம் படம் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இப்படி பல உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துலேயாவது இந்த வன்முறை படங்கள்லாம் ஒளிஞ்சு சமூக நல்மாற்றத்துக்கான படங்கள் வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆசை, எண்ணம், நம்பிக்கை எல்லாமே.